கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில நலமும் கிருபையும் தயவும் ஒத்தாசையும் இந்த புதிய நாளில் அனுப்பி உங்களை வழி நடத்துவாராக. ஆமென். இருபத்தி நாலாம் தேதி நம்ம வந்துட்டோம். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் ஆல்மோஸ்ட் நாலாவது மாதம் நம்ம கடக்க போகிறோம். இதுவரைக்கும் நன்மை செய்த தேவன் இன்னும் பெரிய நன்மைகளை செய்வார். ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாம ஆராதிக்கிற கடவுள் ஜீவன் உள்ள தேவனாகிய கர்த்தர். இன்னொரு விஷயம் அழகாக சொல்லுகிறேன், கேளுங்க. ஜெயித்தவரை நாம் ஆராதிக்கிறோம். எத்தனை பேருக்கு புரிந்தது? மரித்தவரை அல்ல, உயிரோடு எழுந்து இந்த உலகத்தை ஜெயித்த இரட்சகரை நாம ஆராதிக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. அந்த இரட்சகர் உங்கள் வாழ்க்கையில பெரிய தயவுகளையும் ஒத்தாசைகளையும் அனுப்பி இந்த புதிய நாளில உங்கள் எல்லாம் காரியங்களை அவர் சரிபார்த்து நன்மை செய்வாராக. ஆமேன். ரெவலேஷன், அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனம் சொல்லுதிவனமாக, அவர் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தா என்று சொல்லி, என் அன்பு பிள்ளைகளே, இந்த நாள்ல கூட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஆராதிக்கிறவர் சகலத்துக்கும் தேவன். நீங்கள் ஆராதித்து நம்பியிருக்கிற கர்த்தர் ஜெயித்தவர், ஜெயம் கொண்டு எழுந்தவர், தன்னுடைய பிள்ளைகளை ஜெயிக்க வைக்கிறவர், தன் பிள்ளைகளை களைப்படையாமல் ஓட செய்து பெரிய நன்மைகள் அவங்க வாழ்க்கையில கொடுக்கிற தேவன் அவர். என் அன்பு பிள்ளையே, கவலைப்படாத, உன் ஜெயம் இன்றைக்கு வரும், உன்னுடைய கதவுகள் இன்றைக்கு திறக்கப்படும், உனக்கு நன்மையான ஈவுகளை கர்த்தர் இன்னைக்கு செய்வார். கலங்கி நிற்காத, சோர்ந்து போகாத, எந்த இடத்துலையும் யோசிச்சு நிக்காத. Don't stuck somewhere. எங்கேயுமே நீ நிக்காத. கர்த்தர் உன்னை பலம் கொண்டு பெரிய நன்மைகளால் உங்களை வழிநடத்துவார். ஏன்னு சொன்னா அவர் நாமம் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தா என்று வேதாகமம் சொல்லுது. என் அன்பு பிள்ளையே, ராஜாதி ராஜாவையும் கர்த்தாதி கர்த்தாவையும் அவர் செய்ய முடியாத ஒரு காரியம் ஒன்றும் இல்ல. இன்னைக்கு உன் வாழ்க்கையில் அவர் செய்வார். கலங்காத, திகையாத. நீ ஆராதிக்கிறவர் ஜெயித்தவர், உன்னையும் ஜெயிக்க வைப்பார். எங்க தோல்வி அடைந்து நீ நின்னியோ அதே இடத்துல மீண்டும் உன்னை ஜெயிக்க வைக்குவார். அவர் ஜெயிக்க வைக்க மிகப்பெரிய சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, கலங்காத, தவிக்காத, சோர்ந்து போகாத. உன்னுடைய காரியங்களை இன்னைக்கு கர்த்தர் ஜெயிக்க வைக்குவார். நம்பி இருங்க. இந்த இருபத்தி நாலாம் தேதி ஆண்டவர் உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொண்டு வருவார். காரணம், நீங்கள் ஆராதிக்கிறவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. நம்பி ஜெபம் பண்ணி அவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து இந்த நாளை தொடங்குங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ஜெயித்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவார். ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு ரட்சகராக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உங்க நாமம் மகிமைப்படட்டும்.
கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாமம் மகிமைப்பட்ட சாமி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. ஏசப்பா இன்னைக்கு பெரிய ஜெயத்தை உங்களுக்கு கொடுப்பாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரைக்கும் அன்பு ரட்சகர் உங்களுக்கு துணையாய் இருப்பாராக. ஆமேன். God bless you.